போன வருடம் என்னது? சுத்திகரிப்பின் ஆண்டு, பரிசுத்தமாகிறது. ஆமென். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனத்தை கொஞ்ச நேரம் சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம்.
கர்த்தருக்குக் காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலனடைந்து கழுகுகளைப்போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
கண்களை மூடி ஜெபிப்போம்ப்பா. நீர் தந்த வசனத்துக்காக நன்றி அப்பா. இந்த வசனத்தின்படி எங்களை 2025வது ஆண்டில் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி வழி நடத்துவோம்ப்பா. இந்த வசனம் எங்களை காக்க கடவுது. இந்த வசனம் எங்களை புதுப்பிக்க கடவுது ஆண்டவரே. இந்த வசனம் ஆண்டவரே புது பலனை தர கடவுது ஆண்டவரே. இந்த வசனம் பலுகி பெருக கிருபை செய்தமைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்துல நான் எவ்வளவேனும் ஒன்றும் இல்லை அப்பா, நீரே உம்முடைய நாமமே மகிமைப்படுவதா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. நம்ம பார்த்திருக்கிறோம், இதுக்கு முன்னாலே இந்த வசனத்தை சிந்திச்சிருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இந்த வருடம் கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காத்திருக்கிற ஒரு வருடம், காத்திருப்பின் ஆண்டு. அல்லேலூயா. யாருக்காக நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னா, கர்த்தருக்காக காத்திருக்கிற ஒரு ஆண்டாக காணப்படுகிறது. அல்லேலூயா. இந்த ஆண்டுல யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் புது பலன் அடைய போகிறார்கள். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. காத்திருக்கிறவர்கள் கர்த்தருக்காக காத்திருக்கிறாங்க, அவங்க எல்லாம் புதுபலன் அடைகிறாங்க. கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அல்லேலூயா. எழும்ப வேண்டிய ஒரு காலங்கள் பக்கத்துல இருக்கு. அல்லேலூயா. நான் 31வது வசனம் அடுத்து 28 வாசிங்க.
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை,
என்னதான் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
இளைப்படைவதும் இல்லை.
31ல என்னது? அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். சோர்வடைவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. மேலே யார சொல்லியிருக்கு? கர்த்தரை சொல்லி இருக்கிறது. கர்த்தர் ஒருபோதும் சோர்ந்து போகிற தேவன் அல்ல, இளைப்படைகிற தேவனும் அல்ல. சேம் வே, ஹல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களோ சோர்ந்து போக மாட்டார்கள், இளைப்படைய மாட்டார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் முதல்ல மேல பாருங்க, 28ல என்ன சொல்லியிருக்கு? பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் அவர் என்ன பண்ண மாட்டாரா?
சிருஷ்டித்த சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
போதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அப்போ 31ல என்ன சொல்லி? கர்த்தரை காத்திருக்கிற புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து பறந்து மேலே எழும்புவாங்க. அவர்கள்
ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள்.
சோர்ந்து போவார்கள். கர்த்தரை போல அவருடைய பலன் நமக்குள்ள இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் அதுல சொல்லுகிறார். அல்லேலூயா. யாருக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னா கர்த்தருக்காக. அல்லேலூயா. எதற்காக காத்திருக்கிறோம் அப்படின்னா புலம்பல் 3:26. புலம்பல் 3:26.
கர்த்தருக்குக் கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிற
கர்த்தருடைய ரட்சிப்புக்கு, அதாவது கர்த்தர் வருகிறார் என்று, அவர் வரப்போகிறார் என்று, அல்லேலூயா. அவர் நம்மளை ரட்சித்துக் கொள்ளும்படியாக அவர் அந்த அதாவது விசுவாசத்தின் துவக்கம் அதை முடிக்கிறவருமாகிய கர்த்தர், அல்லேலூயா. அவர் நம்மளை ரட்சித்துக் கொள்ள, அல்லேலூயா, அவருடைய ரட்சிப்பின் நாளுக்காக எதற்காக காத்திருக்கிறோம்? நம்ம ரட்சிப்படையும்படி அந்த அடைகிற அந்த நாளுக்காக நம்ம காத்திருக்கிறோம். அல்லேலூயா. அடுத்து கீழே வாசிங்க அதுல.
தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது.
இல்ல 3:26.
கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோட.
நம்பிக்கையோட காத்திருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்காக காத்திருக்கணும். அவருடைய ரட்சிப்பின் நாட்கள் வரும்படியாக தான் ஆண்டவரோட வருகையின் நாட்கள் வர்றதுக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கையோட அவர் மேல காத்து கொண்டிருக்கிறோம். சம் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் சாரா என்ன பண்ணாங்க அப்படின்னா 25 வருடங்கள் காத்திருந்தாங்க. எதற்காக அப்படின்னா வாக்குத்தத்த சந்ததி உண்டாகும்படியாக காத்திருந்தாங்க. இரண்டாவது காரியம், அல்லேலூயா, அப்போஸ்தலர் 1:4 பார்க்கும்போது பெந்தெகோஸ்தே என்ற நாள் வந்தபோது அப்ப ஆண்டவர் இந்த பூமியில மரித்து உயிரோடு எழும்பினதுக்கு அப்புறம் 40 நாட்கள் இந்த பூமியில இருந்தாங்க. எத்தனை நாட்கள் இருந்தாங்க? 40 நாட்கள். அதுக்கப்புறம் சொல்றாரு, நான் போய் வாசிங்க, ஒரு நிமிஷம், அப்போஸ்தலர் 1:4 வாசிங்க.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம்
நோக்கி, ஆமா, பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம், அதாவது அபிஷேகம், நிறையப்படுதல். அல்லேலூயா. இப்ப 40 நாள் ஆண்டவர் சிஷ்யர்களோட இருந்து தம்மை வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் பரமேறி போனார். போனதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் காத்திருங்கள். என்ன சொன்னாரு? காத்திருங்கள். எதற்காக அப்படின்னா, ஆமென், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஹல்லேலூயா நிறைவுக்காக, ஹல்லேலூயா, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞான ஸ்நானத்துக்காக, ஸ்நானத்துக்காக, முழுக்கிற்காக காத்திருங்கன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. அப்ப இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க? புதிய ஏற்பாடு சபை அவன் பரிசுத்த ஆவியானவருக்காக என்ன பண்றாங்க? காத்திருக்கிறாங்க. எத்தனை நாள் தெரியுமா? கிட்டத்தட்ட 10 நாட்கள். அது எப்படி தெரியும் தெரியுமா? அப்போஸ்தலர் 2:1 வாசிக்கும் போது அவன் பெந்தெகோஸ்தே என்ன நாள்? பெந்தெகோஸ்தே நாள்னா the 50th day. எத்தனாவது நாள்? 50வது நாள். ஹல்லேலூயா, 50th day. இப்ப ஆண்டவர் 40 நாள் ஜனங்களோட கூட இருந்தாரு. அவர் பரமேறி போனதுக்கு அப்புறம் 10 நாட்கள் அவங்க என்ன செய்தாங்க? எருசலேமை விட்டு போகாமல் ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். இருக்கா இல்லையா வசனம்? இருக்கா இல்லையா? ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் வாசிங்க, 1வது அதிகாரத்துல 18 நினைக்கிறேன், வாசிங்க.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை
1:13 வாசிங்க.
அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்புவும் தோமாவும் பர்த்தலோமேயும் அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாய் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
கீழே 14. தாயாகிய மரியாளோடும் ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். ஆண்டவர் சொன்னது மாதிரி 10 நாட்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? 40வது நாள் ஆண்டவர் பரமேறி போனதுல இருந்து 41ல இருந்து 50வது நாள் பெந்தெகோஸ்தே நாள் 50th டே 50வது நாள் வரைக்கும் 10 நாட்கள் அவங்க என்ன செய்தாங்க? ஒரு மனதோட ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தாங்க. எதற்காக காத்திருந்தாங்க தெரியுமா? ஆமென். ஆண்டவர் சொன்னது போல அந்த பரிசுத்த ஆவியுடைய முழுக்கிற்காக, அந்த பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்துக்காக காத்திருந்தாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நிறைத்தார். ஆமா தானே? காத்திருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? புதுபலன் அடைந்தாங்களா இல்லையா? அதுக்கு முன்னால பேதுருவுக்கு அவன் மற்றவங்ககிட்ட சொன்னா போய் பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னா பயப்படுவாங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு வாயிலிருந்து, ஏன்னா அவங்க எழுத படிக்க தெரியாத ஆட்கள். அல்லேலூயா. ஆண்டவரை பத்தி சொல்லுன்னா ரெண்டு வார்த்தை பேச தெரியாது. ஆமென். என்னைக்கு அந்த புதுபலன் உள்ள வந்துச்சோ அன்னைக்கு தான் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி மட்டும் போனாங்க. அல்லேலூயா. அப்படிதானே? அப்படிதானே? அல்லேலூயா. அதனாலதான் நீங்களும் நான் இன்னைக்கு ஆண்டவருடைய அன்புக்குள்ள வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அந்த நாள், அந்த 10 நாளுடைய காத்திருப்பில இவ்வளவு பெரிய மாறுதல் உண்டாகும் என்றால் ஆண்டவர் சொல்றாரு, 2025வது வருடம் சபைக்கு ஒரு காத்திருக்கிற நாள். நீங்க ஒண்ணு பாருங்க, ஒரு கோழி என்ன பண்ணுங்க, உட்கார வச்சு ஒரு 20 முட்டையை வச்சிருங்களேன், 21 நாள் அது காத்திருக்கிறது. எதற்காக அப்படின்னா ஒரு புதிய ஜெனரேஷனை காணும்படியாக. ஆமாதானே? 21 நாளே நீடிய பொறுமையோடு, அல்லேலூயா, தன்னை தானே வருத்தி அது வெளியவே போகாது. அதுக்குள்ள ஒரு இதை பாருங்களேன், என்ன சொல்றதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, கமிட்மெண்ட் பாருங்களேன். ஐ மீன் அது நார்மலா ஓடி தெரியும். அதுக்கு அந்த முட்டை மேல உட்கார வச்சுட்டா என்ன செய்யுது? அதை விட்டு போகுதா? எனக்கு அது போகுமா? அது பக்கத்துல வேற ஏதாவது வர விடுமா? ஹல்லேலூயா. அது அப்படியே நல்ல வண்ணமாக சிறையின் கீழே பாதுகாத்து காத்திருப்பு. ஹல்லேலூயா. ஒரு நாள் வந்தது, அது உடைஞ்சு ஒவ்வொன்னா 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 ஒன்னா புது ஜீவன் பெற்று வெளியே வரும்போது புது பலன் அடைந்து புது புது ஹல்லேலூயா. ஏரப சகரகதரி ஏத்துநாதபா வரும்போது அந்த தாய் என்ன நினைக்குது தெரியுமா? எவ்வளவு சந்தோஷம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் இதே போலதான் இவங்க 10 நாள் காத்திருக்கும் போது தேவனுடைய வல்லமை ஊற்றப்பட்டது. அது எப்படி ஊற்றப்பட்டது தெரியுமா? சாதாரண அபிஷேகம் கிடையாது, அக்கினி அபிஷேகமா இருந்தது. அக்கினி நாவுகளுக்கு ஒத்த நாவுகளை வாசிங்க இரண்டாவது அதிகாரத்துல அப்போஸ்தலர் 2ல கீழே வாசிங்க பாப்போம்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஒரு முழக்கம் உண்டாகி உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல
அக்கினிமயமான நாவுகளை போல பிரிந்திருக்கும் நாவுகள்
பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஹதுரிப சகரகதரி அந்துராதிகள் கடகனே துரிபா. ஆண்டவர் சொல்றார், இந்த வருடம் காத்திரு, இந்த வருடத்துல புது பலன் அடைவாய். அல்லேலூயா. புது பலன் சபையில இருக்கிற எல்லார் மேலும் அந்த புது பலன் ஆகிய பரிசுத்த ஆவியானவர் கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. கொடுக்க போகிறார்னா கொடுக்க போறார். அல்லேலூயா. அதுல மாற்றம் ஏதும் இல்லை. அல்லேலூயா. நம்ம காத்திருக்க வேண்டிய வருடம் காணப்படுகிறது. அப்போ இப்படி நடந்த மோசே 40 வருஷம் ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு முன்பாக ஒரு ஆயத்த பீரியட் இருந்தது. அல்லேலூயா. ஆமென். எகிப்தில கொன்னுட்டு ஓடி போறாரு. அல்லேலூயா. அங்க போய் 40 வருஷம் ஆடுகளை மேய்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இந்த கோபத்தை வச்சு ஊழியம் செய்ய முடியாதுப்பா. அதனால ஆண்டவர் என்ன பண்ணார், 40 வருஷம் ஆடுக்கு பின்னால. அல்லேலூயா. ஆடுகளை தெரியும், எப்படி தெரியும்? ஒண்ணு அங்கிட்டு போவோம், ஒண்ணு இங்கிட்டு போவோம், அப்படியே போட்டு ஒண்ணு ரெண்டு தடவான்னு போட்டு போயிட்டே இருக்கலாம்னு நினைப்போம். அப்படிதானே? கோலாடுகளை ஆமென் மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். செம்மறி ஆடு கூட ஈஸி. அல்லேலூயா. ஆமென். 40 வருஷம் போட்டு நல்லா ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்க கொண்டு வந்தாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மோசே போல பொறுமை உள்ளவன் வேற யாரும் இல்லையா. அல்லேலூயா. அவருடைய பொறுமை அன்னைக்கு எப்படி இருந்துச்சு எகிப்து தேசத்துல? ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி மாற்றி விட்டார். அது ஒரு காத்திருப்பின் நாள், 40 வருடம். அதே மாதிரி தாவீது 15 வருடம் அபிஷேகம் பெற்றதுக்கு அப்புறம் 15 வருடங்கள் அவர் பதவிக்கு வர்றதுக்காக காத்திருந்தார். ஹல்லேலூயா. எத்தனை வருடம் அவர் அபிஷேகித்துட்டாங்க? ஸ்டில் சவுல் தான் ராஜாவா இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? 15 வருடம் காத்திருந்தார். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் யோசேப்பை பார்த்தா எத்தனை வருடம்? 13 வருடம். அவர் பார்த்த கனவு எங்க? பிதாவோடு இருக்கும்போது. ஹல்லேலூயா. ஆமென். சேஃப் சூழ்நிலை இருக்கும்போது ஒரு கனவு பார்க்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமென். எல்லாரும் வணங்குறது மாதிரி. ஆமென். அது நிறைவேறுதல் என்னைக்கு நடந்துச்சு? 13 வருடத்துக்கு அப்புறம். ஒரு காத்திருப்பின் நாள் அதை காட்டுகிறது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அந்த நாட்களில் யோசேப்பில் எந்த தவறும் காணப்படவில்லை. அப்படிதானே? தவறை விட்டு ஓடினாரு, பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்தாரு. ஆமாதானே? அப்பதான் ஒரு நாள் வந்துச்சு. 13 வருஷத்துக்கு அப்புறம் யோசேப்பை திடீர்னு சிறைசாலைகள்ல இருந்து ஆமென் அவரை குளிப்பாட்டி ஆமென் ஹேர் கட்டெல்லாம் பண்ணி டக்கு டக்குன்னு அங்கேயே போட்டு ராஜாவுக்கு முன்பாக தோன்ற வேண்டிய ஒரு நாள் இருந்தது. ஹல்லேலூயா. நம்மளும் அந்த ராஜாவுக்கு முன்பாக தோன்ற வேண்டிய நாள் பக்கத்துல இருக்கு. அதான் ரட்சிப்புக்காக காத்திருக்கிறோம். அன்னைக்கு தான் நம்முடைய ரட்சிப்பு பூர்ணமடைகிறது. நம்ம ரட்சிப்பு அடைந்துட்டோம். ஒரு பிள்ளை ஒரு வயசு முடிந்ததுன்னு எப்ப சொல்லுவோம்? 12 மாதங்கள் கழியும் போது. ஆமாதானே?
அல்லேலூயா. அதுக்கு முன்னால 2 மாதம் 3 மாதம் மாதங்களை தான் சொல்லுவோம். அல்லேலூயா. அதே மாதிரி இந்த ரட்சிப்பு தொடங்கினது, அது முடியும் போதுதான் நான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. நான் ரட்சிப்பு அடைந்து கொண்டேன். அது வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஓட்டக்களத்துல. அல்லேலூயா. அப்போ அந்த ரட்சிப்பு நிறைவேறுதலுக்காக நம்ம காத்திருக்க போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி இயேசு ஆண்டவர் 30 வருடங்கள், அல்லேலூயா, தன்னில் ஒரு குறையும் இல்லாதபடி அவர் வாழ்ந்தார். எதற்காக? தன்னுடைய ஊழிய நாட்களை தொடங்கும்படியாக. அல்லேலூயா. 30 வருடங்கள்ல அவர் மேல் அபிஷேகம் ஊற்றப்பட்டது. அந்த காத்திருப்பின் முடிவில தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி வந்தார். வந்தாரா இல்லையா? அல்லேலூயா. அதே போலதான் அல்லேலூயா. இப்படி அநேக எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோம். ரட்சிப்புக்காக ஆமென் புது பலனை அடைந்து கொள்ள நம்ம காத்திருக்க வேண்டும். யோவான் 14:2-3. யோவான் 14:2-3.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள், அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு
சொல்லியிருப்பேன்.
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
அப்போஸ்தலர் 1:11.
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
உங்களிடத்தினின்று வானத்துக்கு
உங்களிலிருந்து வானத்துக்கு பரமேறி போன இயேசுவானவர்
எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக
எப்படி உங்க கண்களுக்கு முன்பாக
வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார், உங்களை சேர்த்துக் கொள்வார். இந்த நாளுக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, ஆமென். இங்க சுத்திகரிப்பின் ஆண்டு ஒரு வருஷம் சுத்திகரிப்பு நடந்துட்டே இருந்துச்சு, அப்படிதானே? கொஞ்சம் கொஞ்சமா எஸ்தருக்கு ஆமென் சுத்திகரிப்பின் நாட்கள் இருந்தது போல ஆமென் இருந்துச்சு. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் சுத்திகரித்தார். சபையை சுத்திகரித்து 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 இன்னும் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வருடம் காத்திருப்பின் ஆண்டு. அல்லேலூயா. காத்திருந்து, அல்லேலூயா, எதற்காக காத்திருக்கிறோம்? கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள். அல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பு நிறைவடையும்படியாக நம்ம காத்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நம்ம காத்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த வருடத்துல கர்த்தர் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை கொடுக்க போறாரு. அல்லேலூயா. அவருடைய வருகை சீக்கிரமா இருந்தால் இந்த காத்திருப்பின் ஆண்டு, அதாவது 2025ல அல்லேலூயா, ஆண்டவர் வழி நடத்துகிற விதங்கள்ல ஆமென். இந்த சபை பெரிய ஒரு வளர்ச்சியை காணப்போகிறது. ஹல்லேலூயா. ஆமென். கோழி, ஆமென், தன் குஞ்சுகளை பார்க்கும்போது அது ஒரு கோழி அநேக குஞ்சுகளை பெற்றெடுக்கிறது. அப்படிதானே? ஆமென். Multiplication, multiplication. காத்திருக்கிறவர்கள் மல்டிப்ளை பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. காத்திருக்கிற யாரா இருந்தாலும் சரி, ஆமென், கிஃப்ட் மல்டிப்ளிகேஷன். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்ய போறாரு. அன்னைக்கு அப்போஸ்தலர் நாட்கள்ல அக்கினி அபிஷேகம் உண்டாயிற்று. ஆமென். 2025ல கிஃப்ட் மல்டிப்ளிகேஷன்ஸ். ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லார் மேலும் ஹல்லேலூயா வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் போராத அளவு ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. பரலோக நன்மைகளால் ஆசீர்வதிக்க போகிறார். இதுதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஹல்லேலூயா. காத்திருப்பின் ஆண்டுல நம்ம எல்லாம் காத்திருக்க போறோம். அவர் பல வழிகளில் இந்த வருஷம் நடத்த போறாரு. அவருடைய வழிகளுக்கு ஏத்தாப்புல நம்மளை இசைந்து கொடுப்போம். கர்த்தர் தாமே எல்லாம். ஆமென். ஹல்லேலூயா. காத்திருக்கும் போது வெறுமனே அல்ல, ஆயத்தத்தோடு கர்த்தர் காத்திருக்க செய்யும். ஹல்லேலூயா. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசு வாராரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். ஆமென். எல்லாரும் கண்களை மூடுவோம். விசுவாசத்தோடு, பொறுமையோடு, நம்பிக்கையோடு, சோர்ந்து போகாமல், ஜாக்கிரதையோடு, விவேகத்தோடு, பரிசுத்தத்தோடு நம்ம காத்திருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் மல்டிப்ளிகேஷன், கிஃப்ட் மல்டிப்ளிகேஷன்ஸ். ஹல்லேலூயா. ஆமென். கிஃப்ட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இந்த வருடத்துல இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்ல சொல்லப்பட்டது போல, 1:4 சொல்லப்பட்டது போல நிறைவான ஒரு அபிஷேகம் ஆண்டவர் எல்லாரும் மேல இந்த வருஷத்துல வைக்க போறாரு. அநேக நாள் நெடுநாள் காத்திருந்து இருப்பது இருதயத்தை இளைக்க வைக்கும். நான்லாம் போன வருஷத்துல கேட்டிருக்கேன், ஆண்டவரே நான் இவ்வளவு நாள் அபிஷேகம் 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 ஜெபித்த ஆண்டவரே, அதன் விளைவு இதுவரைக்கும் பார்க்கல, நான் எதற்கு என்ன ஊழியத்துக்கு அழைத்தீர் என்று நான் கேட்டேன். ஆண்டவர் ஹல்லேலூயா ஆமென் இதுவரை எதுவும் பேசல. இந்த வருடத்தின் முடிவுல வரப்போகிற வருடத்துல என்ன நடக்க போகுதுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமென். வெறுமனையான அபிஷேகம் அல்ல, ஆமென், அக்கினி நாவுகளால பிளர்ந்திருந்த ஒரு நாவுகள். ஹல்லேலூயா. அக்கினி அபிஷேகம், வரங்கள், வல்லமைகளினால கர்த்தர் நிரப்ப போகிறார். காத்திருக்கிறவர் மேல பரிசுத்தத்தோடு, விவேகத்தோடு, பொறுமையோடு, நம்பிக்கையோடு, சோர்ந்து போகாமல் காத்திருக்கோம் மேல. ஹல்லேலூயா. அதோடு கூட ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அநேக ஜனங்களை இந்த சபையில கர்த்தர் கூட்டி வர போகிறார். இந்த சபை மல்டிப்ளை ஆக, இந்த சபை மல்டிப்ளை ஆக எந்த இடத்துல காத்திருப்பு இருக்கோ அந்த இடத்துல ஜனம் கூடும். ஹல்லேலூயா, ஆமென். அப்போஸ்தலர் தினங்களில சபை ஜனங்கள் கூடிக்கொண்டே வந்தார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி என்னைக்கு நிரம்பி வந்ததோ அன்னையிலிருந்து சபையில ஜனங்கள் கூடிக்கொண்டே வந்தார்கள். ஜனங்கள் ஹல்லேலூயா பெருகி கொண்டே வந்தார்கள். அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம். ஜனப்பெருக்கு. ஹல்லேலூயா. இந்த இடத்துல அநேகர் கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கும். ஆமென். எக்காள தொனியோட ஆமென் உரத்த சத்தமாய் தேவனை ஆராதிக்கும் ஒரு சத்தத்தை நான் காண்கிறேன். ரபா துரிப சகரகதரிபோ ரீகவதரிப சகலரிகதரி அந்தராதிகள் கடகனே. அநேக கட்டுகளை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். ஓரிப சபரகதரி அந்துராது அத்துனாதி விஷயம். அவருடைய வலங்கரத்தை நம்ம பார்க்க போறோம். 2025ன்னா அவருடைய வலங்கரம், வலங்கரத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆணி ஆமென் அடிக்கப்பட்ட அந்த வலங்கரம் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய வல்லமையை நம்ம பார்க்க போறோம். ஓ ரபசகரகா, அந்த வல்லமை ஆண்டவர் ஆமென் வலங்கரத்தை உயர்த்தின போது காற்றும் கடலும் ஆமென் அமைதலாயிற்று. ஓ ரபசகதரி அந்தராபா. ஆண்டவர் காத்திருக்க சொல்றாரு. ஆமென். காத்திருக்க சொல்லும் போது ஆமென் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது புது பலன் உண்டாகிறது. ஆண்டவர் நம்மை நிறைக்கிறதுக்காய் ஆமென் பொறுமையோட நம்ம காத்திருப்போம். நன்றி அப்பா, உம்முடைய வசனத்துக்காக நன்றி. எங்கள் மேல் இம்மட்டுமாக அன்பு வைத்திருக்கிறீர்கள், அதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்லமை எங்களுக்கு ஆமென் எங்கள் மேல நீர் ஊற்ற போறமைக்காக நன்றி அப்பா. எங்களை நீர் கண்ணோக்கி பார்த்தமைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை வழி நடத்துகிறவர் நீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்முடைய வலங்கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறமைக்காக நன்றி. நாங்கள் பிரிந்து செல்வோம், பிரியாத நேசர் எங்களோடு கூட முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். இயேசு கிறிஸ்து மாறாதவர்.